அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஜி, எங்கள் ஊர் பள்ளியில் வந்து ஜனாசா தொழுகை வழிமுறைன்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு தக்பீரில் வந்து சனா ஓதணும், அடுத்த தக்பீரில் வந்து அல்லாஹும்ம சல்லி அலா, அடுத்தது வந்து பாவ மன்னிப்பு கேட்குறாங்க, அடுத்தது இதில் வந்து சலாம் சொல்லிடுறாங்க. இதில் ஃபாத்தியான்னு ஒன்று ஓதுறதே இல்லை, அல்ல ஃபாத்தியா வந்து இந்த தொழுகை கூடுமா? இது குர்ஆன் ஹதீஸ் மூலியமாக எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
நல்ல தேவையான கேள்வி கேட்டிருக்காங்க சகோதரர். என்ன கேட்குறாங்கன்னா, நாம் ஜனாசா தொழுகையினுடைய முறையை நம்ம தொழுது கொண்டிருக்கோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால 4 தக்பீர் என்றும் 5 தக்பீர் என்றும் தொழுது கொண்டிருக்கிறோம். இதில் முதல் தக்பீருக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுறோம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம் மாலிக் யௌமிதீன் என்ற சூறாவை முதல் தக்பீருக்கு பிறகு ஜனாசா தொழுகையில் ஓதுறோம். ரெண்டாவது தக்பீருக்கு பிறகு அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலாலி முஹம்மது என்ற ஸலவாத்து ஓதுறோம். மூணாவது தக்பீருக்கு பிறகு, நாலாவது தக்பீருக்கு பிறகு இறந்தவருக்காக மகஃபிரத்துக்காக பாவ மன்னிப்புக்காக துவா கேட்குறோம். அல்லாஹ் மகஃபிர் லஹு வரஹம் ஹு வாஃபிஹி வாஃபு அன்ஹு வாக்ரிம் நுசுலஹு வசிய முதுகலஹுன்னா துவா வருது. இது போன்ற துவாக்கள்ல வந்து மூணாவது நாலாவதுல கேட்கணும். துவாவே தெரியலன்னா கூட தாய்மொழியில கூட துவா கேட்கலாம், அது தனி. இப்போ என்ன அவங்க கேள்வினா, சில நபர்கள், பெரும்பாலான நபர்கள் தவ்ஹீத் ஜமாத் அல்லாத மதுஹபை பின்பற்றக்கூடிய நபர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்க, சூரத்துல் ஃபாத்தியா ஓதவே மாட்டாங்க. குர்ஆன் ஹதீஸை தாண்டி ஹனஃபி மதுஹப் பின்பற்றுறாங்களா இல்லையா, ஷாஃபியா இருக்காங்களா இல்லையா, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. ஜனாசா தொழுகை நீங்கள் எப்படி தொழுவீங்கன்னு கேட்டு பாருங்க. சூரத்துல் ஃபாத்தியா சொல்லவே மாட்டாங்க. சனா ஓதணும், சலவாத்து ஓதணும், துவா ஓதணும்னு சொல்லி சலாம் திரும்பிடுவாங்க. இந்த தொழுகை செல்லுபடி ஆகுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக செல்லுபடி ஆகாது. ஏன் அப்படி சொல்றோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சொல்லியிருக்கிறார், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். எந்த தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படவில்லையோ அந்த தொழுகை கூடாது, செல்லாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். சூரத்துல் ஃபாத்திஹா யார் ஓதவில்லைன்னு டிக்ளேர் பண்றாங்களோ உடைய தொழுகை செல்லாது, ஓதாதவருடைய தொழுகை செல்லாது என்பதை முடிவெடுத்துடலாம். ரசூலுல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இது போன்ற ஒரு தொழுகையை பாத்திலாக்கி கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் வாஞ்சி மாத்திக்கிறங்க. இது இல்லாம புகாரில ஹதீஸ் வருகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார், ஜனாசா தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி காண்பிக்கிறார். சப்தமா, மெல்லமா இல்ல சப்தமா ஓதி காண்பிக்கிறார். சொல்றார் அவரு, புகாரில நம்பரோட நான் எடுத்துறேன், தேவையானவங்க கேட்டு வாங்கிக்கிறேங்க. நான் ஏன் ஜனாசா தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹாவை சப்தமா ஓதுனேன் தெரியுமா? உன்னை போன்றவர்களாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் நான் சத்தமா ஓதுனேன்றார். மெல்லமா தான் ஓதணும். ஏன் சத்தமா ஓதுறாரு? சூரத்துல் ஃபாத்திஹா ஜனாசா தொழுகையில் இருக்கிறதுன்னு மக்களுக்கு தெரிய வைப்பதற்காக, சுன்னத் இது நபி வழி என்று தெரிய வைப்பதற்காக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையை ஓதி காமிக்கிறார்.
புகாரிலே ஹதீஸை பார்க்குறோம். ஜனாசா தொழுகையில் சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கு. இல்லாம நிறைய பேருடைய தொழுகையை பாத்திலாக்குறாங்க, தொழுகையே இல்லாம ஆக்குறாங்க. அல்லாஹ் வாஞ்சி இதை நம்ம சரி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அதனால தான் நம்ம பல இடத்துல சண்டை போட்டு ஜனாசா தொழுகை நாங்கள் தான் தொழுவோன்னு கேட்கறதெல்லாம் காரணம் இதுதான். இவங்க ஓதக்கூடிய தொழுகை சூரத்துல் ஃபாத்தியாவே ஓதுறது இல்லை, எனவே நாங்கள் தொழ வைக்கிறோம்னு கேட்கறதுக்கு காரணமே இதுதான்.
الله أكبر، الله أكبر.